Hi friends, அனைவருக்கும் வணக்கம். தமிழக அரசாங்கம் இலவச லேப்டாப் வழங்கும் திட்டத்துக்கு மூலமாக உதயநிதி ஸ்டாலின் ஐயா அவர்கள் மூலமாக தமிழக அரசாங்கம் ஒரு கூட்டத்தொடர் நடைபெற்றது. அந்த கூட்டத்தில் வந்து பார்த்திங்கனாக்கா இருபது லட்சம் மாணவர்களுக்கு வந்து பார்த்திங்கனாக்கா அடுத்த இரண்டு ஆண்டுகளில் கொடுக்கணுன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. இது யார் யாருக்கு கிடைக்கும் என்றதை பார்க்க போகிறீங்க. இதற்கான அரசாணை முழுமையான தகவல் வந்து தமிழக அரசாங்கம் கொடுத்துருக்காங்க. இதை வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழக அரசாங்கம் இதற்கான அரசாணை வந்து கொடுத்துருக்காங்க. பத்தொம்போது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் கல்லூரி மாணவர்களுக்கு மடிக்கணினி வழங்கும் பணி குறித்து உயர்நிலை குழுவில் ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது சொல்லி கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கனாக்கா கல்லூரி மாணவர்களுக்கு, இப்போ வந்து கல்லூரியில் படிக்கும் மாணவர்களுக்கு தான் இது மடிக்கணினி திட்டம். இதற்கு முன்னதாக வந்து பார்த்திங்கனாக்கா டுவெல்த்து படித்த பசங்களுக்கு, ப்ளஸ் டூ படித்த மாணவர்களுக்கு வந்து பார்த்திங்கனாக்கா தமிழக அரசாங்கம் மடிக்கணினி திட்டம் அம்மா தலைமையில் அம்மா லேப்டாப்னு சொல்லிட்டு கொடுத்துருந்தாங்க. இப்போ தமிழக அரசாங்கம் திமுக ஆட்சியை பொறுப்பேற்று அந்த திட்டத்தை ஸ்டாப் பண்ணிட்டாங்க. பள்ளியில் படிக்கும் மாணவர்களுக்கு லேப்டாப் கொடுக்கல. இப்போ வந்து பார்த்திங்கனாக்கா உயர்கல்வி படிக்கும் மாணவர்களுக்கு, அதாவது கல்லூரி சேரும் மாணவர்களுக்கு லேப்டாப் கொடுக்கணுன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. கடந்த இப்போ வந்து பார்த்திங்கனாக்கா தமிழக அரசாங்கம் இந்த சட்டசபை கூட்டத்தொடர் இருபத்தி ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று சட்டசபை கூட்டத்தொடர் உயர்கல்வித்துறை அமைச்சர் வந்து பார்த்திங்கனாக்கா அனைத்து மாணவர்களுக்கும் கல்லூரி படிக்கும் மாணவர்களுக்கு மடிக்கணினி வழங்கும் திட்டத்தை ஏற்படுத்தணும், புதிய திட்டத்தை உருவாக்கிறோம் சொல்லி சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இத்திட்டத்தில் வந்து பார்த்திங்கனாக்கா ஐஐடி மெட்ராஸ், ஒன்றிய அரசு, ம மத்திய தகவல் என்ஐசி, தமிழ்நாடு மின் ஆளுமை தக தமிழ்நாடு மின் ஆளுமை நிறுவனம் சொல்லிட்டு எல்லா நிறுவனமும் சேர்ந்து துணை முதலமைச்சருடன் ஆலோசனை நடைபெற்றது. இது எந்தெந்த கல்லூரி மாணவர்களுக்கு கிடைக்கும், ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸு கிடைக்குமா, இல்லை இன்ஜினியரிங் படிக்கிறவங்க கிடைக்குமா, மெடிக்கல் படிக்கிறவங்க கிடைக்குமா, அது எப்படின்றத தமிழக அரசாங்கம் முடிவு பண்ணாங்க. ஆனால் இருபது லட்சம் பேருக்கு இது நடை கொடுக்க போகிறன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்த இரண்டு ஆண்டுகளில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இருபது லட்சம் மாணவர் கல்லூரி மாணவருக்கு மடிக்கணினி வழங்கும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த பார்த்தீங்கன்னாக்கா அவங்க கொடுத்துருக்காங்க. தொழில்நுட்ப திறனின் உலக அளவில் சிறந்த மாநிலமாக தமிழ்நாட்டை உருவாக்கும் வகையில் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தாறாம் ஆண்டிற்கான நிதிநிலை அறிக்கையில் அடுத்த இரண்டு ஆண்டுகளில் இருபது லட்சம் கல்லூரி மாணவர்களுக்கு மடிக்கணினி வழங்கும் எனப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இது வந்து மாண்புமிகு துணை முதலமைச்சர் முதலமைச்சர் அவர்களின் முக்கிய திட்டம் ஒன்றாக இத்திட்டத்தை மாணவர்களிடம் விரைந்து கொண்டு சென்ற சேர்த்திட அனைத்து அலுவலர்களும் தங்களின் பணியினை அர்ப்பணித்து உணர்ந்து விரைவில் மேற்கொள்ள வேண்டும் சொல்லிட்டு தெரிவித்திருக்காங்க. உடனடியாக கொடுக்கணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா அடுத்த ஆண்டு ஏப்ரல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எலெக்ஷன் வந்து அதுக்குள்ளே எல்லாருக்கும் இந்த லேப்டாப் மடிக்கணினி திட்டத்தில் மூலமாக மாணவர்களுக்கு கொடுக்கணுன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. இருபது லட்சம் மாணவர்களுக்கு இரண்டு ஆண்டில் கொடுக்க போகிறாங்க. இந்த ஆண்டும் அடுத்த ஆண்டும் கொடுக்க போகிறாங்கன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. ஒரு சூப்பரான திட்டம் தான் இலவச லேப்டாப் திட்டம் கொடுக்க போகிறாங்கன்ற மாதிரி தமிழக அரசாங்கம் அரசாணை கொடுத்துருக்காங்க. இந்த தகவல் தான் உங்களுக்கு ஷேர் பண்ண நினச்சேன். இதற்கு தகுதியானவர்கள் யார், எந்த கல்லூரி மாணவர்களுக்கு கிடைக்கும் என்ற முழுமையான தகவல் வந்து கூடிய விரைவில் தமிழக அரசாங்கம் அறிவிப்பாங்க. அறிவிச்சவுடன் நம்ம சேனல்லே அதை அப்டேட் பண்ணுவோம். நீங்களும் மிஸ் பண்ணாமல் பாருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிங்க. Thank you.